உங்காரு உங்காரு
உங்காரு
யாரு யாருடைய கோபாலன்
சின்ன கண்ணம்மா.
தளபதி கோமாளியப்பா மனைவி.
ஆமா, மதிப்புக்கு மரியாதைக்குரிய
சொன்னீங்கன்னா தான் கிடைக்கும்.
இன்னும் வனலட்சுமி அதிலட்சுமி மாங்கனிலே பிறந்த மகாலட்சுமி அவருடைய சொத்திலே இருந்து அன்பளிப்பு வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆமா,
அது மட்டுமல்ல, இன்னொரு நண்பர் அவர்கள் அவருடைய சத்திலே இருந்து, ஆமா, அவரும் நமக்காக அன்பளிப்பு வாரி வழங்கியிருக்கிறார்.
அவரும் கூத்தான வரும். ஆமா.
அவர் ஒரு காணி கொடுக்கும் அருகாணி மலையது போல் வளர்ந்து மக்கச்சம்பத்து மனச்சம்பத்துண்டாகி திருப்பதி ஏழ்மையானுடைய சன்னதி எப்படி வளர்கிறதோ அதுபோல அவர் குடி வளர வேண்டும்.
ஆகட்டும்
நண்பா, இருப்பினும் சீராக நிறைந்திருக்கும் தெய்வீக சபை சீர்ச்சபை முன்பதாக போய் வாங்கிக்க.
ராஜா. ஆமா.
அதனால் ஆண்களாக பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த அனைவரும் தாய்மார்களும் அன்பார்ந்த ரசிக பெரும் மக்களும் திரளாக வந்து அமர்ந்திருக்கிறார்.
தாய் குலங்களும் மக்களும் ஆமாங்க.
இங்கனம் அமர்ந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவற்றவர்களுக்கும் நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்த போதிலும் என்னது
என்னம்மாங்க சத்தம்? என்ன சுண்ணாம்பு கொஞ்சம் கொடு, புயல கொஞ்சம் கொடு, பாகு கொஞ்சம் கொடுன்னுக்கிட்டு.
இந்த தெய்வீக திருசபையும் எதற்காக ஏற்படுத்தியுள்ளார்?
அதுக்கேத்தான்.
இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நாடக ஆசான் மறைந்த மாமேதை உயர்திரு இன்னும் தலாபட்டியை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா, அதாவது கோபால் ஐயா அவர்களுக்காக வேண்டி வாழ்ந்ததே போதும் என்று வைகுந்தம் போய் சேர்ந்தார்.
ஆமா ஆமா. ஆமா
அவர் பொழைத்தது போதும் என்று போய் சேர்ந்தார் சொர்க்கபதி.
ஆமா.
அவர் தாராக சாமி இப்ப சாயுச்ச சாரூபன்னு சொல்லக்கூடிய நான்காம் பாதம் சேர வேண்டும் என்று
ஆ ஆ ஆ
அவர் எனது தலாபட்டி கோபாலையா அவர்களுக்காக வேண்டி இந்த நாடகத்தை மிக சிறப்பான முறையில் அரங்கேற்றம் செய்து கொடுத்திருக்கிறார்.
ஆ. அது மட்டும் இல்ல, நம்ம வீரர்களை சேர்ந்த ஐத்தம்மா ஆ
ஐத்தாயம்மா அவர்களும் மற்றும் உள்ள நண்பர்களும்
கோபாலன் பேசுறியாங்க.
ஆ அன்பளிப்பு
அன்பளிப்பு. அது மட்டுமல்ல, ஏனென்றால் நாடக கலையிலேயே
உள்ள போகக்குள்ள பையில போட்டு போயிடணும்.
ஓட்டு போயிடும்பா வேண்டி மிக சிறப்பான முறையில்
ஏன்
அண்ணா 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 கவிச்சு பண்ணாதானா அண்ணா?
அவசியம் பண்றாங்களா?
ஒரு கலைஞர், அப்பேற்பட்ட நாடக ஆசானாக விளங்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பார்ந்த அதாவது கோபால் ஐயாவுக்காக அதாவது இன்னைக்கு நாடகத்தை அரங்கேற்றம் செய்து கொடுத்திருக்கிறார்.
ஆமா, ஆ ஆ ஆ ஆ
இன்னும் மாட்டியாம்பட்டியை சேர்ந்த இன்னும் சவுந்தரன ராஜா அண்ணனுடைய தலைமையில அரும்பாடுபட்டு நம்மை போல கலைஞர்களும் இன்னும் நம்மை விட மூத்த கலைஞர்களும் இன்னும் நம்மை விட சிறப்பான சிறந்த கலைஞர்களையும்
ஆ ஆமா ஆ ஆமா ஆ
உயிரிழன் மேலான நம்ம கொங்கணாபுரம் ஆண்டிப்பட்டி உளமேட்டு மாரியம்மன் கோயிலிருந்து வருஷ வருஷம் கோபாலண்ணன் நாங்க எல்லாம் போய் ரொம்ப காலமா அந்த நாடகத்தை அந்த உளமேட்டு மாரியம்மனுக்கு நாடகம் நடத்திட்டு வந்தோம்.
ஆமா ஆ ஆ ஆ
அதனால அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க இந்த ஆடி மாசம் கோயிலுக்கெல்லாம் கூழ் ஊத்துறாங்களாம், வர முடியல, அதனால நாடகம் நடக்குது, நீங்க போய் காசு கொண்டு போய் நம்ம ஊர் மகளிர் மன்ற சார்பாக பொம்பளைங்க எல்லாம் பெண்கள் எல்லாம் ஒன்னாக சேர்ந்து காசு கொண்டு போய் அன்பளிப்பு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு நம்ம அழகேசன்னங்கிட்ட நம்ம பாப்பாக்காவுடைய தலைமையில மகளிர் மன்ற குழுவினர்கள் அனைவர்களும் 2000 ரூபாய் அன்பளிப்பு செய்ய 2000 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து விட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட அருமை நல்ல உள்ளங்கள் நம்ம அழகேசன்னை பாப்பாக்கா ஆண்டிப்பட்டியில் எழுந்தருளிய மகளிர் மன்ற கலைக்குழு அனைவர்களும் இந்த மாரியம்மனுடைய அருளால நோயற்ற வாழ்வு குறையில்லாத செல்வங்கள் பெற்று சுகசீவியாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு நாடகம் மிக சிறப்பான முறையில் அரங்கேற்றம்.
என்ன நாடகம்? என்ன நாடகம்?
அப்புறம் முதல்ல வந்து உனக்கு தெரியாதா?
ஏன் நீங்களா வந்தீங்களே சொல்றது?
ஏன் நீ சொல்றதுடா, எனக்கு முன்ன நீ தானே வந்த.
அருமையான நாடகம் வந்துங்க.
என்ன நாடகம்?
கலந்த கூதி கல்யாணம்.
என்ன கல்யாணம்? பெரிய மதம் கொண்ட பூண்டு.
சின்ன வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, பெரிய வெங்காயம் 7 கிலோ 100 ரூபா. வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு.
என்ன
அக்கா வரக்குள்ள பீ எடுத்து வந்துருங்கக்கா, பீ எடுத்து வந்துருங்கக்கா,
என்ன வியாபாரம் அது?
பையன் எடுத்து வந்துருங்கக்கா. வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க.
அப்படியா? என்ன வியாபாரம்
வெள்ளை பூண்டு வியாபாரங்க. ஓய் அது சரிங்க சார், சரிங்க சார்.
சொல்றீங்க பூரா வாத்தியார்.
நீங்க சொன்னீங்கன்னா இல்லைங்க, நீங்க சொன்னீங்கன்னா போதும். மெதுவாடிங்க, பிடுக்கு மேல படுது.
தொலைச்சி தொலைச்சி கட்டி விடுவேன்.
கொஞ்சோண்டு பூ வச்சு கட்டுங்க, சாமிக்கு மாலை போட்டுடலாம்.
வியாபாரத்துக்கா?
சாமி
அதனால அன்னைக்குங்க 1000 பொன் வருமா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தருமா.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அத்தன்மை போல இந்த நாடகத்தை மிக சிறப்பான முறையில இதை நம்மை விட மூத்த கலைஞர்களையும் நம்மை விட சிறந்த கலைஞர்களை வரவழைத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆ
ஆமா, அதனால இன்று இரவு வைத்திருக்கக்கூடிய நாடகமும் ராமாயண கதைகள்.
ஆ ராமாயணத்துல
ராமாயணம் என்றால் சாமானியம் இல்லையா?
ராமாயணத்துல சாமானியம் இல்லைங்க.
அப்புறம் ஏண்டாவும் அடிக்கக்கூடாது,
அடிப்பீங்கடா.
எடுத்து விடுவேன்.
இங்க யாரும் போட மாட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போவாங்க, பிச்சை எடுத்து வருங்க.
ஏய் கறிக்கறியா பிச்சு விடுவேன்.
வேண்டாம் வேண்டாங்க.
அதனால ராமாயண கதையில்
சட்டண்ணா பீப்பிள் போற கொலையை கழிட்டு வந்து உட்காரு.
என் மண்டை இன்னைக்கு உன் ஆடு விட்டது.
நானே நானே இன்னைக்கு என்ன என்னது மிச்ச பய மீதி தான் உங்களுக்கு எல்லாமே.
நீ சரி விடு, சரி இருக்கட்டும். கதையில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகமோ ராமர் பாதுகை பட்டாபிஷேகம்
ஆமாங்க. ராமர் பாதிக பட்டாபிஷேகம்
என்னும் நாடகத்தை பெரியோர் விருப்பத்துக்கிணங்க மிக சிறப்பான முறையில் அரங்கேற்றம்.
ஆமாங்க. அரங்கேற்றம்.
அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்தில் ஒரு தர்பார் விஷயமாக நான் வந்திருக்கின்ற பொழுது யார் தெரிந்தாய்?
யார் நீங்கள்?
தோல்விரி வந்தோம். எடக்கு மடக்கு இருமாறு இருக்கக்கூடாது. அஜாக்கிரதை விட்டு மகா ஜாக்கிரதையோடு கேட்கணும்.
ஆகட்டுங்க.
ஏதாவது எக்கச்சக்கமான வார்த்தைகள் வந்துச்சு
எதுவுமே பேச மாட்டேன்.
உடைய சிரமைய சீதனை சீமுட்டு பறக்கும். உயிரையா குட்டிக்கு உடலே வந்து ருசி பார்க்கும். ஒரே சொருவு.
மறு சொரு சொருவதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
அப்படியா?
ஆமா, சவுத்து போயிருதுல.
சரி இருக்கட்டும். நான் யார் தெரியுமா?
அடிச்சு விடு.
சத்தியம் உத்தமர் குலத்தில் வந்த அண்ணா மன்னாரு நாடே ராஜாதி ராஜ மன்னாரு நாடே ஏடான பாராய் உலகம் எங்கும் சீராயாரசு தெய்வம். ஏடான பாராய் உலகம் எங்கும் சீராயாரசு தெய்வம். ஏடான மன்னா தசரதானு நாடே ராஜாதி ராஜ ஏடான தசரதமா மன்னரு நாடே.
ஒரு மண்ணாதி அன்பா, விளங்கியதா என்ன?
தாத்தா எங்கீங்க விளவுது?
என்ன விளங்குது?
ஒண்ணுமே விளவுறது இல்லைங்க.
சொன்ன வார்த்தைகள் புரிந்ததா?
புரிந்ததும் புரியாததும் தெரிந்ததும் தெரியாததும் அறிந்ததும் அறியாததும் அனைத்தும் நமக்கு தெரியும். நக்கிறா, நன்றாக என்னை ஊம்பிப்பாரு, குமிஞ்சு பாருங்க.
உன்னை யாரு கூட்டிட்டு வந்தது? உன்னை யாரு கூட்டு வந்தது?
நானே வந்துட்டேன்.
அப்படியா? சரி, இருக்கட்டும்.
சாமி,
அதனால் என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
உங்கள் பெயர் என்ன?
ராஜாதி ராஜன்.
நானும் சொல்லுமா?
உங்க பாட்டியும் சேர்ந்து சொல்லணும்.
எங்க பாட்டி செத்து போயிட்டான்.
அப்ப நீயே சொல்லு.
பாட்டிகளை தான் நீ சொல்லு.
ராஜாதி ராஜன், ராஜ மார்தாண்டன், ராஜவுத்திண்ட கோலாகாலன், ராஜவுத்திண்ட கோலாகலன், அப்படி ராஜ கம்பீரன், ராஜகுல பரம்பரையில் சூரியகுல வம்சத்தில் வாழையடி வாழையாக வந்தவர்.
ராஜாதி ராஜன், ராஜ மார்தாண்டன், ராஜ உத்திண்ட கோலாகாலன், ராஜ கம்பீரன், ராஜ வாழையடி வாழியா வண்டியவன்.
என்னுடைய பெயர்தான்.
உங்கள் பெயர்தான்
வாயில் என்ன எங்கெங்கேயோ போற நீ. அதனால மன்னன் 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 தசரத சக்கரவர்த்தி.
வாழையடி வாழையா வந்தவன் மன்னன் மன்னன் மன்னன். கச்ச கச்சா
என்னடா காசு கச்சா காசு கச்சா வெள்ளை பூண்டு.
என்ன கச்சா ஒயர அடிச்சு போடாதீங்க. அடிங்க வேண்டாம், ஒயர அடிச்சு போடாதீங்க.
ஏய், என்ன கச்ச கச்சா என்ன கறி குழம்புக்கு போடுறதா?
கச கசா சோம்புன்னு
நீங்க திரும்ப கச்ச கச்சா மன்னன் நீங்க.
தசரதன் தசரதன்.
காது கேட்காதாட்டுக்குதுங்க.
நீ என்ன கொண்டு போய் விடுவியாட்டு இருக்குது. நீ வருவனு தெரியாது போச்சு அப்பா இந்த வயசுக்கு.
நான் வர்றேன்னு தெரிஞ்சுதான் நீ வந்திருக்க மாட்டேன்.
ஆமா, தசரத மாமன்னன்,
கச்ச கச்சா மன்னன், கச்ச கச்சா மன்னனுக்கே, கச்ச கச்சா மன்னனுக்கே. ரெஸ்ட் எடுங்க.
தசரத மாமன்னன்.
தசரத மாமன்னனாக இருந்தாலும் உங்களை பெற்றார்களே.
ஆமா, தசரத மாமன்னனாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்தாரே என் அன்னை பிதா, என் தாயும் தந்தையும்.
உங்க அப்பா உங்க அம்மா, உங்க அம்மா உங்க ஆயா, அம்மா ஆயா அம்மா.
எந்த ஒரு பாசம் ஓயா உம்மா
இல்ல நாங்களாம் பட்டி கடைக்காரங்க, நாங்களாம் படிக்காத ஆளுங்க.
படிக்கலைங்க, படிக்காத ஆளு.
அப்படிதான் பேசுறது.
ஆமாங்க.
அதாவது மதிப்பு கொடுக்கணும். பெற்ற தாய் தந்தைகளாக இருந்தாலும் ஓயா உம்மான்னது என்ன அர்த்தம்? தாய் தந்தை பெற்றோர்.
தாய் தந்தை பெட்ரோல் தான் இப்ப 120 ரூபா.
அதை நினைக்காத பெற்றோர். என்னை பெற்றெடுத்த அன்னைப்பதா யாரு?
உங்க அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
நான் எப்படி பிறந்தேன்?
உங்க அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்கப்பா. நீ உங்க அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
ஏன்டா உனக்கு ஏதோ பேதி எப்படி அழுகுற? உனக்கு என்ன வந்துச்சு?
செத்து போயிட்டாங்க.
செத்து போயிட்டாங்க. அடடா பாவமே, என்னாச்சு?
லாரியில் அடிபட்டு செத்து போயிட்டாங்களா இல்ல நோவு வந்து செத்து போயிட்டாங்களா?
அதான் என்ன நோய்வாய்ப்பட்டு செத்து போயிட்டாங்களா?
நானே கொன்னு புட்டேன்.
பெற்ற தாய் தந்தே கொள்ளுவாங்களா யாராவது? ஏன்டா கொன்ன?
வாங்க,
ஏ
டெய்லியும் கூத்துக்கு போவோம், கோமாளியாச்சு ஆடுவாய். 2000 ரூபா சம்பளம் வரும்.
சரி.
2000 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு போகக்குள்ள இங்கிருந்து போகக்குள்ள எங்க அப்பனுங்க அம்மாளுக்கும் வாரத்துல 4 கறி. அது பன்னி கறி தான் திம்பாங்க, பன்னி கறி தான் திம்பாங்க.
எடுக்கடி சொல்லணும். செத்தும்பாங்க. சரி சாப்பிட்டுட்டுமா, அதனால என்ன?
வேலை புண்டல் யார் வாரிசோடது?
சரி சொல்லு.
பன்னி கறி தான் திம்பாங்க.
சரி.
திங்கிறது சரி. எங்க அம்மாளுக்கு ஒரு கவுடி எத்தனை, எங்க அப்பனுக்கு பீடி புலத்த மாட்டேன்னா பீடி, அது சிகரெட்டு, சிகரெட்டு கோல்டு புளுத்துரு, கோல்டு புளுத்துரு ஒரு பாக்கெட்டு.
அட ஏதோ பெரிய மனுஷரு சாப்பிட வேண்டியது. கோல்டு, அட கோல்டு ஃபில்டரு அதான் குடிக்குவாரு. ம் ம்
எங்க அம்மா ஒருத்தியா போட்டா பரவாயில்ல, இந்த பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கூட்டி வந்து நாய புண்டை வேற எங்களுக்கு.
ஏய் நியாயம்னு சொல்லுப்பா.
நியாயம்னு சொல்ல, அதுல
நாயம் வேற.
அட ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் கூட்டி உட்கார வச்சுக்கிறது.
ஊர்ல கூட்டி வந்து உட்கார வச்சுட்டு இவங்களுக்கே பூரா செலவு பண்ணிட்டு இருந்தேன். வாக்கு வரைக்கும் பார்த்தேன்.
சரி நம்மள
இவங்களை வச்சிருந்தோம் நம்மளை முடிச்சு வெட்டி போடுவாங்க. அப்போ நான் அன்னைக்கு 1 கிலோ எடுக்கணும், 1.5 கிலோ பன்னிக்கறி எடுத்தேன். நல்லா வாறு இல்லாத எடுத்தேன். குரண மருந்து கலக்கி கொடுத்துட்டேன்.
தின்னுபிட்டு ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க.
தின்னுபிட்டு 2 பேர் புழக்கி போட்டாங்க.
ஏண்டா சண்டாளா, பெற்ற தாய் வந்து இப்படி கொண்டு இருக்கிறிய, நாளைக்கு உனக்கு குழந்தை பண்ணா உன்னை அப்படித்தானே செய்யும்.
எனக்கு பிறக்கவே பிறக்காது.
ஏன் அப்புறம் வாழ்க்கை துணைவி
நாங்கள் எங்க வரையிட போகுதெல்லாம் எல்லாம் புகையாவே போகுதுங்க.
எத்தனை முக்கு முக்குனாலும்
3 வருஷத்துக்கு முக்கனா கூட பூதத்தை வெளியே வருமா புள்ள வராதுங்க.
அதனால தான் அப்படி கொண்ட.
நானும் அது நெப்பு சிக்காம பண்டி வேற புண்ணு வேற ஆகி போச்சு.
ஏய் மூடு வாய.
நெப்பு சிக்கலிங்க கவட்டாங்கல்ல என்ன
அதனால என்னை பெற்றெடுத்த அன்னைப்பதான் யாரு?
நாம்பளும் வரையிடுங்களா?
ஏய் கத்தி வாயில விட்டுருவாங்க.
வாயில விடாதீங்க, குழாயில விடுங்க.
யாரு?
ஆ.
அட முந்தி தவமிருந்து
10 மாதம் நான் சுமந்து
என்ன பாங்குடன் அபத்தமாக
பொறுமை பொறுமையாங்க.
என்னை ஆசையோடு பெற்றெடுத்த அன்பா, என் அன்னை பிதா, என் தாய் தந்தை யார் தெரியுமா?
சாமி அம்மா யாருங்க?
10 மாதம் 300 நாள் 3000 ஆடிகள் அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்த ஒரு தந்தையார் யார் தெரியுமா?
10 மாதம் 300 நாள் தயவுநாடிகள் பெற்றெடுத்த யாருங்க?
அதாவது அதிரத சக்கரவர்த்தி அதிரதன்.
அதிரத சக்கரவர்த்தி.
ஆமா.
அம்மா
என்னுடைய தாயார் அனுசிகை.
அம்மா அனுசிகை.
ஆமா.
அனுசிகை இல்லைங்க, அனுச கோவா பாக்கோ.
அனிச்சா அனிச்சா அனுசிகை.
அனுசிகை அனுசிகைக்கும் சரிங்க சாமி.
அனுசிகைக்கும் அதிரத சக்கரவர்த்திக்கும் அன்பா, வாழைக்கு ஒரு கொலையானதை போல நான் தாய்க்கு ஒரு மகனாக பிறந்தவன்.
ஒரு மகனா பிறந்தீங்களே போதுங்க, ஒரு வாங்க ஒரு பிள்ளை போதுங்க.
ஒரையாள் ஒரு பிள்ளை போதாதா? வாய் திரும்படா அப்படி.
வாய்க்கணும் வாய்க்கணுங்க. அப்படி கலந்தைக்கு பொருள் வாச்சா அப்படி.
ஏ மண்டை கழுதைக்கு பொருள் வாச்சு மாதிரி.
பொருள் பொருள் மூட்டை மூட்டை சுமக்குதுல அது
ஆமா. அதனால ஆசை அன்போடு
சோ எதை பத்தி தான் பேச, மூட்டை பத்தி பேசாதுங்க.
பொண்ணை பாதிக்குதா?
மூட்டையா என் தாய் தந்தை அப்படி இருவர்களாக இருந்தாலும் நான் ஆண்டு வரும் சொந்தமான தாயகம்.
அப்பா நீங்க வாழ்ந்து கொள்ளிய நாடு தாயகம் இருப்பிடம் எதுங்க?
என்னுடைய இருப்பிடம் எது தெரியுமா? ம்
இப்ப எங்க இருக்கிறீங்க? இருங்க, ஏன் வாட்டுறீங்க?
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
எது இல்ல கேளு அங்கேயே. சரி சொல்லுப்பா.
வாங்க, நாடு எதுன்னு தானே கேட்டேன்.
பிரச்சனை சொன்னா தோக்க முடியாது.
ஆமா,
சொல்றேன்னு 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 அங்க எதுக்கு போறீங்க?
அப்புறம் சொல்றேன்னு தாண்டா சொல்ல முடியும்.
அங்கே சொல்றேன், இங்கேயா சொல்லு.
பாட்டு பாடாத பிரிய அப்புறம் எல்லாம் பேசி
எது பொழுதுக்கு பாட்டு பாடாதீங்க.
கோமாளி ஆடு தானே செம்மறி ஆடு 40 உருப்படி நம்ம கிட்ட கைவசம்.
ஓய்,
எம்பளியாடு.
ஆடு தானே கேட்டுக்கிட்டு இருக்கிற,
ஆடும் கேட்கல நாடும் கேட்கல.
ரெண்டுமே கேட்கலையா?
நான் நாடு கேட்கறேன், ஆடு கேட்கல.
ஏய் மண்ட கோளாறு, என்னுடைய தாயகம் எது?
சாமி எதுங்க?
நான் எங்கே வசித்து வரேன்?
எங்க
ம்
எங்கய்யா சொல்லுங்க.
ஏப்ப எத்தனை பேர் இருக்கிறாங்க, இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
என்னடா தான் வேணும்?
ஏங்க ஏகப்பட்ட வேலை இருக்குது இன்னும் உள்ள.
வேட்டை கிடக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட்டு பாடிக்கிட்டு தான்
இருக்குதுடா வாடா, உன்னாலதான் அக்க போறா இருக்குது.
நீங்க ஏங்க அங்க போய் இங்கேயே சொல்லுங்க.
சொல்றேன்டா, இந்நேரம் சொல்லி முடிச்சிருப்பா.
நேரம் முடிஞ்சே இருக்கும்.
இப்ப இதுல இருந்து ஆரம்பிச்ச விட நாளைக்கு 10 மணிக்கு தான் கோத்து முடியும்.
ஆமா, அடங்க அனைவரும் சொந்த நாடு.
நான் நாட்டுக்கு வாசி போட்டு வந்திருக்கிறேன், நீ போடுற
நீங்க தான் பண்ணணுமா? ஏன் நான் தான் பாடக்கூடாதா?
பாடக்கூடாது.
சரி சரி.
அன்பா ஆளுகள் ஆண்டு வருவா சொந்த நாடு.
இந்த நாடகத்தை நான் தப்பா படிச்சேன்.
ஓ தம்பிமாரே, ஓடியா என் சொந்தமான தாயகமோ எங்களோட சொந்த தேசம். ஓடியா நீர் வளமோ நிலவளமோ ஓ தம்பிமாரே, ஓடியா எங்க ஐந்து வாழும் கொண்ட நாடு மக்களோட சொந்த தேசம். சொந்தமான நாடு
ஆடு
அயோத்தி நாடு மண்ணு.
காலை அப்படியே எரிஞ்சுட்டே இருக்கு.
ஓ நானாலும் நகரம் தன்னை அன்பா, என்னுடைய சொந்தமான நாடு அது எது தெரியுமா?
சாமி ஆடு எதுங்க?
வற்றாத ஜீவனது வளைந்தோடி பாயக்கூடிய எங்களுக்கு மத்தியநகர் கொப்பாகிய எங்களுடைய தேசம் ஐந்து வளம் கொண்ட நாடு.
ஆ ஆ ஆ ஆ நீர் வளம், நிலவளம், குணவளம், கொடி வளம், கோடு வளம், பணம் பலம்.
நீர்வளம், நிலவளம், குடிவளம், குடிவளம், கோன் வளம், படை வளம். பணம் பலம், பணம் பலம் இல்லப்பா, படை வளம்.
அட படைபலம்.
ஐந்து வளம் கொண்ட நாடு எங்களுடைய சொந்தமான தாயகமும் கொடகிரி அயோத்தி மாநகரம்.
நான் கூட பணம் பலம்னு நினைச்சேன். அயோத்திபுரி ஆண்டு வந்தாலும் உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
அயோத்தி மாநகரத்தை சிறப்போடு அரசாட்சி செய்து வந்தாலும் எனக்கு தசரத சக்கரவர்த்தி என்று பட்டமாக இருந்தாலும் நான் மாலையிட்ட என்னுடைய தேவியால் கல்யாணம் ஆயிடுச்சுப்பா.
கல்யாணம் ஆகி போச்சுங்களா?
உனக்கு ஆயிடுச்சா?
உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி போச்சு. எனக்கு ஒரு கிழவி கூட கிடைக்க மாட்டேங்கிறான்.
ஏன் என்ன ஆச்சு?
காதலிக்கு நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. காதலித்து பார்ப்பதென்றா ஐயோ,
ஏப்பா
காதலித்து பார்ப்பதென்றா கிழவி கூட கிடைக்கவில்லை, கிழவி கூட கிடைக்கவில்லை.
ஏய்
எல்லாம் வரையில போகுது சாமி, வா சாமி.
போட்டு விட, அதனால என்ன? நான் மாலையிட்ட என்னுடைய தேவியார்.
எத்தனை
நான் யாரை மணமுடித்தேன்?
இந்த வாரத்துக்கு
எங்கிருந்துடா அப்படி வந்த சிறுப்பு அப்படி
வர சொல்லுங்க.
சொல்றேன். அடா திருமணமா செய்தது.
அப்படி
அடா
திருமணமா செய்தது.
அன்பா, காலாகாலத்தில் மணமுடித்துடைய தேவியால் யார் தெரியுமா?
சாமி. ஆ ஆ யாருங்க?
கோசலை என்ற பெண்ணை மணந்தேன்.
கோசுகாயி.
கோசகாய் இல்ல, கோசலை.
ஆ ஆ கோசலை.
ஆமா அன்பா, திருமணம் செய்து பல ஆண்டு காலமாக எங்களுக்கென்று குழந்தை பாக்கியம் இல்ல.
ஆ சாமி. ஆ நீங்களும் வரையிடா.
மண்ட
புகையா புகையா போகுதான்.
வரையிடுன்னா என்ன?
அது
வரையிட்டுன்னா குழந்தை பிறக்காதான், வேலை பண்ணாதான்.
எவ்வளவு ஒரு அழுத்தமா சொல்றாரு பாரு. புரியுது, பெரிய மனுஷன்
ஆறு இது பெரிய மனுஷன் எடுத்தீங்களா?
விளக்கமா சொல்றாருப்பா.
ஆறு பெரிய மனுஷன் அவரு. சுத்த சில்லற புண்டைங்க.
கைகை, சுமத்திரை இப்படி சொல்லக்கூடிய மூன்று தேவிமார்களை திருமணம் செய்தேன்.
கை கை சுமத்திரை. ஆ ஆ சாமி.
அன்பா, யார் செய்த பாவமோ, என்னுடைய மூதாதிகள் செய்த கர்ம வினையோ, எதிர்காலத்தில் உடைய நாட்டை பட்டம் கட்டி அரசாள்வதற்கு ஒரு பிள்ளை செல்வம் இல்லாத போனதே, என்ன செய்வேன் அப்பா?
ஏடா கோமாளி,
குழந்தை ஒன்று இல்லாமல்
ஓய்
அவருக்கு பிள்ளை இல்லைன்னு அழுகுறாரு, உனக்கேடா வாங்காளி தூக்கிட்டு போவ, நீ ஏன்டா அழுகுற?
இல்லப்பா, மகாராஜா அழுதா மந்திரி அழுகணுமப்பா.
அப்பதான்
சப்போர்ட்.
ஒரு சப்போர்ட்
சப்போர்ட்டா இருக்கும்.
சரி இருக்கட்டும்.
இல்லத்தா ஜவ்வாட்டு போயிரும்.
அப்படி இல்லையே ஒரு பிள்ளை என்ன செய்வது என்று, அதாவது யானைதான் முதல் எறும்புதான் கடைசி.
ஆ ஆ ஆ
யானை முதல் எறும்பு கடை 84 லட்சம் ஜீவபேதங்களையும் சிருஷ்டிக்கும் கர்த்தாவாக விளங்கி வருகிறாரே யாரு?
ஆறு அட பெருமா.
ஐமுகம் படைத்த பிரம்மதேவன், சக்திலோகத்தின் அதிபதி.
ஆ ஆ சரிங்க.
அந்த பிரம்மாவை கோரி தவம் புரிந்தேன். எல்லா ஜீவராசியையும் படைக்கிறவர் தானே, ஏன் நமக்குன்ற ஒரு குழந்தையை படைச்சு கொடுக்கல அப்படி என்று அந்த பிரம்மாவை கோரி தவம் செய்தேன்.
ஆமாங்க. ஏன் கொடுக்கல? ஆ என்னவென்று?
பிரம்மாவாகப்பட்டவர் சொன்னார், அதாவது 1000 பாவத்தை செய்து ஒரு புண்ணியத்தை செய்யணும்னார்.
ஆ ஆ
1000 பாவம் என்றால் எப்படி, ஒரு புண்ணியம் என்றால் எப்படின்னு கேட்டோம். 1000 பாவம் என்றால் 1000 உயிர்வதம் செய்யணும்.
சரி.
அதாவது வனவிலங்கு மிருகத்தை கொல்லணும். 1000 யானையை கொன்று
டே உழுகாடா பேசாம பொழுது நிற்கும்.
ஒரு புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அதாவது ஒரு அதாவது புத்திரகாமிஷ்டி யாகம் செய்யணும்.
ஆ அட ஏகத்தை செய்யணும்.
யாகத்தின் பயனாக குழந்தை பிறக்கும்னு சொல்ல 1000 யானைகளை கொண்டு மடித்து இறுதி முறையாக கலைக்கோட்டு மகாமுனிவர், சதானந்த, வால்மீகி, அதாவது விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், இப்படி சொல்லக்கூடிய பெரும் பெரும் ஞானிகளை வைத்து மகத்தான ஒரு யாகம் செய்தோம்.
ஆ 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
யாகத்தின் வழியாக அதாவது ஒரு பிண்ட பிரசாதம் பிறந்தது. பிண்ட பிரசாதம் பிறந்ததுப்பா.
இந்த பிரசாதங்க.
ஆமா, அந்த பிண்ட பிரசாதத்தை பகிர்ந்து கொடுக்க கோசலைக்கு ஒரு மகனும், கைகேயிக்கு ஒரு மகனும், சுமத்திரைக்கு 2 மகனும் பிறந்திருக்கிறார்.
ஆ சரி. ஆ ஆ யார் இருங்க?
அதாவது கோசலைக்கு பிறந்தவன் ரகுகுல நாயகர் ஸ்ரீராமச்சந்திரன் பிறந்தார்.
ஆ ஆ ஓ, ஸ்ரீ ராமச்சந்திரர் பிறந்தார்.
ஆமா, கைகை இடமாக அதாவது பரதன் பிறந்தார்.
சரிங்க. ஆ பரதன்.
ஆமா, சுமத்திரை கிட்ட அதாவது லட்சுமணன் சத்ருக்கனே.
ஆ சுமத்ரி. ஆ
இப்படி சொல்லக்கூடிய இருவர்கள் பிறந்தார். 4 பிள்ளைகளை பெற்றெடுத்து எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் அயோத்திமான நகரத்தில் சிறப்போடு அரசாண்டு வர்றேன்.
வந்த காரணம்
அப்படி இருந்தாலும் அன்பா
சாமி,
பிள்ளை என்று பிறந்தால், அதாவது பிள்ளை எதுக்காக பிறக்கிறது?
நமக்கு பின்ன நாட்டை ஆளணும்.
பெரியோ பெரிதனால் பெற்றவர்களுக்கு பிள்ளையே பெரிதான். நாளைக்கு இந்த நாட்டை முடிசூட்டி வைக்கணும்னா வருங்கால இளவரசர்கள் பையன் இருக்கிறாங்கல்ல, மகனாக விளங்கக்கூடிய ஸ்ரீராமருக்கு இந்த நாட்டையே முடிசூட்டி வைக்கணும் அப்படின்னு மனதிலே ஒரு ஆசை. அந்த ஆசையாக இருந்தாலும் அதாவது பெற்ற தாயிடத்துல முடியாது, அதாவது கேட்காம ஒரு முடிவு செய்ய முடியுமா?
முடியாதுங்க.
அதனால இவருடைய மனைவிமார்களை வரவழைத்து எல்லோரும் ஆலோசனை செய்து இவருடைய மகனாகிய ஸ்ரீராமருக்கு நல்லதொரு நாள் பார்த்து இந்த அதாவது அயோத்திமான நகரத்தை இளவரச பட்டம் கட்டி வைக்கணும்.
சரிங்க.
அதனால தேவிமார்களை கணவர் அழைத்தார் என்று அது விரைவில் அழைத்து கொண்டு வா.
அந்த பையனை போட்டுட்டு ஓய்,
என்ன கோமாளி, ராமருக்கு பட்டம் கட்டுறாங்களா? நீ ரெண்டு பட்டம் வச்சிருந்தி, என்னடா ஆச்சு?
ஏறுது இன்னைக்கு பட்டம்.
அதுதான் தோல்வி போயிடுச்சு.
சுமத்திரை,
போறமா போறமா, நீங்களே தான்.
எப்படி?
கோசலை, கைகை, சுமித்திரை.
சுமத்திரை, இப்படி மூவர்களையும் கணவர் அழைத்தார் என்று அது விரைவில் அழைத்துக் கொண்டு வா.
தானே கோசலை சமைக்க தருமா?